வெள்ளம் தாழ் விரிசடையாய்! விடையாய்! விண்ணோர் பெருமானே! எனக்கேட்டு வேட்ட நெஞ்சாய்! பள்ளம் தாழ் உறுபுனலில் கீழ்மே லாகப் பதைத்துருகும் அவர்நிற்க எனையாண்டாய்க்கு உள்ளம் தாழ் நின்றுச்சி அளவு நெஞ்சாய்! உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா! வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீ வினையினேற்கே. வினையிலே கிடந்தேனைப் புகுந்து நின்று போதுநான் வினைகேடன் என்பாய் போல இனையன்நான் என்றுன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டு எம்பிரா னானாய் கிரும்பின் பாவை அனையநான் பாடேநின் றாடே னந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோநான் ஆன ஆறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆயநான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாய நாயினே னாதலையும் நோக்கிக் கண்டும் நாதனே நானுனக்கோர் அன்பன் என்பேன் ஆயினே னாதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனே இதுதானின் பெருமை அன்றே எம்பெருமான் என்சொல்லிப் பேசுகேனே.